காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் முத்துப்பட்டி சகதீசன் சேர்வை அவரது காரி காலை.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என ஒரு நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் திருமணபதி MKS Gopal நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் திருமணப்பதி MKS Gopal நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மதிய வேளையிலே மன இந்த கடுமையான போட்டியிலே
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா திருப்புவன மண்ணிலே காலையும் துடிதுடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான 9 கல்லூரி நண்பர்களுக்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் அருகாமையில் இருக்கின்ற முத்துப்பட்டியை சேர்ந்த தொழிலதிபர் ஜெகதீசன் சேர்வை அவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து KFC நண்பர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நயினார்பேட்டை சிறந்த காலை.
மாட்டினுடைய உரிமையாளர்களே காலை களமிட்டு விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டு பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
ஈட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றிலே மதுரை மாவட்டம் திருமணப்பதி MKS Gopal நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே மாடு உள்ள விட்டாங்கண்ணே.
மாடை கொண்டாங்க, பார்த்து சேஃப்டியா இறங்குங்க தம்பி, சேஃப்டியா இருங்க, சேஃப்டியா இருங்க, சேஃப்டியா இருங்க தம்பி, சேஃப்டியா இருங்க தம்பி. பார்த்து பார்த்து முன்னால ஏப்பு காட்டுங்க, ஏப்பு காட்டுங்க. என்னங்கய்யா நீங்க?
அண்ணே கொஞ்சம் விரைந்து கொண்டு வாங்கண்ணே.
வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர் நயினார்பேட்டை பாவண்ணா காளிதாஸ் சேர்வை, திருப்புவனம் மேற்கு ஒன்றிய இளைஞர் அமைப்பாளரும் திமுக மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளரும் எஸ் ராஜா அவர்களும் வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கின்றார்கள்.